அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ராசிகளில் கோள்களின் பயண காலமும் நட்சத்திர அடிப்படையில் தசாபுத்தி அறிதலும் என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி, அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
ஜோதிடக் கலையில் இடம்பெறும் 9 கோள்களும் ஜாதக கட்டத்தில் இடம்பெறும் 12 ராசிகளிலும் பயணித்து உலா வருகின்றன. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு கோள்களும் பயணிக்கிற கால அளவு மாறுபடுகிறது. ஒரு ராசியில் மிக அதிக காலம் பயணிக்கும் கோளாக இருப்பது சனி. சனி கோளானது ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் பயணிக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக ராகு கேது கோள்கள் சரியாக எதிரெதிர் திசையில் ஒரு ராசியில் 1.5 ஆண்டுகள் பயணிக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக வியாழகுரு கோளானது ஒரு ராசியில் 1 ஆண்டு காலம் பயணிக்கிறது. சனி, ராகு, கேது, குரு ஆகிய 4 கோள்களும் ஒரு ராசியில் ஆண்டு கணக்கு அடிப்படையில் பயணித்து உலா வருகிறார்கள் என்றால், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கோள்களும் மாதக்கணக்கு அடிப்படையில் பயணிக்கிறார்கள். செவ்வாய் ஒரு ராசியில் 1.5 மாதம் பயணிக்கிறது என்றால், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கோள்களும் ஒரு ராசியில் 1 மாதம் பயணிக்கிறார்கள். ஆனால் சந்திரன் மட்டும் ஒரு ராசியில் 2.25 நாட்கள் மட்டுமே பயணிக்கிறது. நாம் வாழும் இந்த புவி மண்டலத்தில் எண்ணிலடங்கா நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஜோதிடக்கலையில் ஜாதகம் கணிப்பதற்காக 27 நட்சத்திர கூட்டங்களை மட்டுமே கணக்கில் எடுத்து கொண்டனர் நமது முன்னோர்களாகிய தமிழ்கணிய வள்ளுவ அறிவர்கள் என்னும் சித்தர்கள். அவர்கள் வகுத்த கணக்கின்படி அசுவினி முதலாக ரேவதி வரையுள்ள 27 நட்சத்திரங்களையும் ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் எனும் வீதமாக கணக்கிட்டு 27 நட்சத்திரங்களுக்கும் 4 4 பாதங்கள் என்ற அளவில் மொத்தம் 108 பாதங்களாக கணக்கில் கொண்டு அவற்றை 12 ராசிகளுக்கும் சமவிகிதமாக பங்கிட்டு ஒரு ராசிக்கு 9 பாதங்கள் வீதம் ஜாதக கணிதம் வகுத்தனர். இந்த அடிப்படையில் ராசி என்று சொல்லப்படுகிற சந்திர லக்னம் கணிக்கப்பட்டு பெயர் சூட்டுதலும் பலன் அறிதலும் நடைமுறையாக உள்ளது. உதாரணத்திற்கு மேச ராசியை எடுத்துக்கொண்டால் அந்த ராசியில் நட்சத்திரங்களின் 9 பாதங்கள் இடம்பெறும் வீதமாக 2.25 நட்சத்திரம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனை மேலும் விவரமாக கூற வேண்டும் எனில் அசுவினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அசுவினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை 1 பாதம் என வகுக்கப்படுகிறது. இவ்வாறாக 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களையும் 108 நட்சத்திர பாதங்களையும் பங்கிட்டு கணக்கிடப்படுகிறது. அதுபோலவே 9 கோள்களுக்கும் 27 நட்சத்திரங்களையும் 3 3 நட்சத்திரங்களாக பங்கிட்டு ஒரு கோளுக்குரிய முதல் வரிசை நட்சத்திரம் பிறப்பு எனவும், இரண்டாம் வரிசை நட்சத்திரம் அணுபிறப்பு எனவும், மூன்றாம் வரிசை நட்சத்திரம் மூன்றாம் அணுபிறப்பு எனவும் அழைக்கப்படுகிறது. இதனை அடிப்படையாக வைத்துத்தான் ஒருவரின் பிறந்த கால தசாபுத்தியின் துவக்கத்தையும் கணிக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் காலமாக 120 ஆண்டுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு மனிதனுக்கான திசை காலத்தை முறையாக வரிசைப்படுத்தி கேது திசை 7 ஆண்டு, சுக்கிர திசை 20 ஆண்டு, சூரிய திசை 6 ஆண்டு, சந்திர திசை 10 ஆண்டு, செவ்வாய் திசை 7 ஆண்டு, ராகு திசை 18 ஆண்டு, குரு திசை 16 ஆண்டு, சனி திசை 19 ஆண்டு, புதன் திசை 17 ஆண்டு என மொத்தம் 120 ஆண்டுகளுக்கான திசைக்காலம் கணிக்கப்படுகிறது. இருந்தாலும் ஒவ்வொருவரின் ஆயுள் காலமும் அவரின் ஊழ்விதி கர்மவினை அடிப்படையில் முடிவாகிறது. எந்த நட்சத்திரத்தில் ஒருவர் பிறக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கான கோளின் திசை அவருக்கு முதல் திசையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த அடிப்படையில் 27 நட்சத்திரங்களில் அசுவினி, மகம், மூலம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் கேதுவுக்கானவை எனவும், பரணி, பூரம், பூராடம் ஆகியவை சுக்கிரனுக்கானவைகள் எனவும், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுக்கானவைகள் எனவும், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகியவை சந்திரனுக்கானவை எனவும், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகியவை செவ்வாய்க்கானவைகள் எனவும், திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகியவை ராகுக்கானவைகள் எனவும், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகியவைகள் குருவுக்கானவைகள் எனவும், பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகியவை சனிக்கானது எனவும், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவைகள் புதனுக்கானவைகள் எனவும் ஒவ்வொரு கோளுக்கும் 3 நட்சத்திரங்கள் வீதம் பங்கிட்டு தசாபுத்தி கணக்கிடப்படுகிறது எனவும், உதாரணத்திற்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு ஆரம்ப திசை என்பது சூரிய திசை என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.